வணக்கம். முதுகலை ஆசிரியர் தேர்வு வினாத்தாள். மங்கை பருவத்திற்கு உலா நூல்கள் குறிப்பிடும் வயது வரம்பு பனிரெண்டு முதல் பதிமூன்று வரை. ஏ என் சிவராமன் ஆசிரியராக பணியாற்றிய தமிழ் பத்திரிகை எது? தினமணி. சீவக சிந்தாமணியில் உள்ள இலம்பகங்கள் எத்தனை? பதிமூன்று. முடிபொருள் தொடர்நிலை செய்யுள் எனப்படுவது எந்த நூல்? சீவக சிந்தாமணி. அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என உரைத்தவர் யார்? வள்ளலார். தமிழ் பள்ளு இலக்கியங்களில் முதலில் தோன்றிய பள்ளு முக்கூடற் பள்ளு. மூன்றாம் மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்று எண்பத்து ஒன்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்று தொண்ணூற்றி இரண்டு வரை. முடிபொருள் தொடர்நிலை செய்யுள் என சிந்தாமணி அழைக்கப்படுவதன் காரணம் என்ன? அறம், பொருள், இன்பம், வீடு என நான்கு பொருட்களையும் உரைப்பதால். சீவக சிந்தாமணியின் கதைக்களம் எந்த நாடு? ஏமாங்கத நாடு. கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் எனும் சிறுகதையை எழுதியவர் யார்? புதுமை பித்தன். உரைநடை கோவை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? பண்டிதமணி மு. கதிரேச செட்டியார். வீரமாமுனிவர் ஆக்கிய நூல்களை தேடி தொகுத்த சென்னை ஆட்சித்தலைவர் யார்? எல்லிஸ் துரை. திருத்தக்கதேவர் எந்த மதத்தை சேர்ந்தவர்? சமண சமயத்தை சார்ந்தவர். மறைநூல் என அழைக்கப்படும் நூல் எது? திருக்குறள். சீராபுராணம் சார்ந்த சமயம் இஸ்லாம் சமயம். சிப்பாய் கலகம் ஆரம்பித்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு. இரட்சணிய யாத்ரீகம் என்னும் நூலை படைத்த கிறிஸ்துவர் ஹெச் ஏ கிருஷ்ணபிள்ளை. நாககுமாரன் எந்த நாட்டு மன்னன்? சிரேனிக நாட்டு மன்னன். தவமுனிவர் கௌதமர் இடம்பெறும் காவியம் எது? நாககுமார காவியம். நலங்கிள்ளிக்கும் நெடுங்கிள்ளிக்கும் நடைபெற இருந்த போரை தடுத்த புலவர் யார்? கோவூர் கிழார். நட்புக்கு இலக்கணமாக நிற்கும் புலவர் பிசிராந்தையார். மாணிக்க வாசகர் பாடி அளித்தது திருவாசகம். தஞ்சமோ தோழி தலைவன் வரக்கானோம் வஞ்சமோ உண்டு மயங்குமென் நெஞ்சன்றே வஞ்சமோ உண்டு மயங்குமென் நெஞ்சாயின் எஞ்சலார் சொன்ன தேவன் வாழியா தோழி இடம்பெறும் நூல் சிலப்பதிகாரம். இயல், இசை, நாடகம் என்ற சிறப்பினால் முத்தமிழ் காப்பியம் என்று அழைக்கப்படுவது சிலப்பதிகாரம். பட்டினப்பாலை சிறப்பிக்கும் மன்னன் கரிகால் சோழன். முல்லைப்பாட்டின் ஆசிரியர் நப்பூதனார். காஞ்சியில் கைலாசநாதர் கோவிலை கட்டிய மன்னன் ராஜசிம்மன். குண்டலகேசி எந்த சமயத்தை சார்ந்த நூல்? பௌத்த சமயம். ஐஞ்சிறு காப்பியங்கள் என்னும் வழக்கினை தோற்றுவித்தவர் யார்? சி வை தாமோதரனார்.
காரியாசான் எழுதிய நூல் எது? சிறுபஞ்ச மூலம். தமிழ் நீதி நூல்களில் சிறப்பு இடத்தை பெறுவன எது? திருக்குறளும் ஆத்திச்சூடியும். சிவப்பிரகாச சுவாமிகள் பாடிய நீதி நூல் எது? நன்னெறி. ஏழு காதைகள் கொண்ட காண்டம் சிலப்பதிகாரத்தில் எது? வஞ்சிக்காண்டம். காலில் அணியும் அணியால் பெயர் பெறும் காவியம் எது? சிலப்பதிகாரம். வாயுறை வாழ்த்து என்பது நீதி. குடும்ப விளக்கு என்ற நூலை எழுதியவர் பாரதிதாசன். நான்மணிக்கடிகை எழுதிய நூலாசிரியர் விளம்பி நாகனார். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் என ஆரம்பிக்கும் காவியம் சிலப்பதிகாரம். பொன்னே வலம்புரி முத்தே என்ற பாடல் இடம்பெறும் காப்பியம் சிலப்பதிகாரம். தமிழ்நாட்டில் கொத்தடிமை முறை ஒழிக்கும் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்று. சேவா ஸ்டேஜ் என்னும் நாடகக் குழுவை நடத்தி வந்தவர் எஸ் வி சகஸ்ரநாமம். நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சன நீர் பூசை கொள்ள வாராய் பராபரமே என பாடியவர் தாயுமானவர். அரிச்சந்திர புராணம் பாடியவர் வீரகவிராயர். நளவெண்பாவின் ஆசிரியர் புகழேந்தி புலவர். வரலாற்று நிகழ்வுகளை கொண்டு சுவைப்பட புதினம் அமைத்தவர் கல்கி. உரையாசிரியர் என சிறப்பாக அழைக்கப்படுபவர் இளம்பூரணார். நொண்டி ஒருவன் தன் கடந்த கால வாழ்க்கை நினைவு கூறும் நாடகம் நொண்டி நாடகம். உறுதிப் பொருட்கள் அறம், பொருள், இன்பம், வீடு. மெய்வகை திரிதல் மெய்வகை தெரிதல் ஞானம் விளங்கிய பொருட்கள் தம்மை பொய்வகை இன்றி தேறல் காட்சி இடம்பெறுவது சீவக சிந்தாமணி. ராமகதை என அழைக்கப்பட்ட நூல் இராமாயணம். மூத்த பள்ளி இளைய பள்ளி என்னும் கதை தலைவிகளை கொண்ட இலக்கியம் முக்கூடற் பள்ளு. முத்தமிழ் காப்பியம் என அழைக்கப்பட்ட நூல் சிலப்பதிகாரம். நன்றி.